அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு மூன்று திக்கர்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று திக்கர்களையும் நம்ம ஓதுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து சகல கவலைகள், துக்கங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை மன நிறைவோட மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்றும் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் பவர்ஃபுல்லான மூன்று திக்கர்கள், நபிமார்கள் ஓதி பலன் கண்ட திக்கர்கள். நமக்கு எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை குடும்பத்தை கொண்டு ஏற்படக்கூடிய சிரமமாக இருந்தாலும் சரி, கவலைகளாக இருந்தாலும் சரி, பிறராலாக இருந்தாலும் சரி, படிப்பு செலவில் படிப்பை கொண்டு நமக்கு அந்த இடத்துல ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை வேலை ரீதியாக தொழில் ரீதியாக வேலை செய்யும் இடத்துல ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை வேலை கிடைக்காம நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கவலையான நிலைமையிலையும் இந்த மூன்று திக்கர்களையும் நம்ம மனசா ஓ நினப்பில் வச்சுக்கிட்டு நம்ம ஓதிவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சகல விதமான கவலைகளும் எல்லா பிரச்சனைகளும் நீங்க அல்லாஹ் தாலா ஒரு வழி வகுப்பான் இன்ஷா அல்லாஹ். முதலாவது திக்ர் என்ன அப்படின்னா, இந்த திக்ர் ரொம்பவும் எல்லா அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு திக்ர். இந்த திக்கரை ஓதுவதன் மூலம் அல்லாஹு தாலா உடனடியாக நமக்கு அந்த சிரமத்தை விட்டு நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். அது என்ன திக்கர் அப்படின்னா, யூனுஸ் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அருமையான திக்கர். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றில் சிக்கி இருக்கும் பொழுது அப்போ அவங்க ஓதின திக்கர் தான். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நீனவா நகருக்கு சென்று அங்கே மக்களுக்கு போதிக்க சொல்லி வஹி கொடுத்தாங்க. அப்போ அதை ஏற்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த நகருக்கு சென்றாங்க. ஆனால் அந்த சமூகம் அவங்கள, அதாவது யூனுஸ் நபியை நிராகரித்துட்டே இருந்தாங்க. அதை கொண்டு அவங்க மனம் வெறுத்து ரொம்பவும் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க. அதை கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுடைய ஆணையை பெறாமலேயே அந்த ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. அங்கே பயணிக்க தயாராக இருந்த ஒரு கப்பலில் ஏறிட்டு சென்றாங்க. அந்த கப்பல் நடுக்கடல்ல திடீர்னு தத்தளிக்க தடுமாறி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த கப்பலில் இருந்து யாராச்சும் ஒருத்தர் இறங்குனா தான் அந்த இருக்கிற மற்றவங்களால தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்துல அவங்க சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தாங்க, யார் வெளியேறணும் அப்படிங்கும் போது மூன்று முறையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பெயர் மட்டுமே வந்தது. இதை கொண்டு நம்ம தான் இறங்கணும் குதிக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடல்ல எரியப்பட்டாங்க. அப்பொழுது இறை ஆணைப்படி நூன் அப்படிங்கிற ஒரு மீன் வந்து அவங்கள விழுங்கியது.
அந்த உடல், அதாவது அந்த மீனுடைய உடல் கண்ணாடி போல அவங்களுக்கு தோற்றம் காட்டி அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பல அற்புதங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து மனம் வருந்தி இந்த ஒரு துவாவை அதிக அதிகமா ஓதிக்கிட்டே வந்தாங்க. அல்லாஹுவே, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நிச்சயமாக நான் அநியாயம் செய்தவர்கள் ஒருவராக ஆகிவிட்டேன் அப்படின்னு லட்சோப லட்சம் முறை அவங்க வந்து அல்லாஹ்விடம் வந்து துவா கேட்டுக்கிட்டே அவங்களோட செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹும் அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கிட்டு மீனுக்கு கட்டளையிட்டான். அந்த மீனும் அதே மாதிரி அவங்கள கரையில கக்கி விட்டுருச்சு. அந் அப்படிப்பட்ட சிரமமான நிலையில யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த ஒரு துவா வந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லான துவா. நம்ம எப்பேற்பட்ட சிரமத்துல இருந்தாலும் அந்த துவாவை நம்ம ஓதுவதன் மூலம் அல்லாஹ் நமக்கு உடனடியாக பதிலளிப்பான். இந்த துவா என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹுவே, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு எவரும் இல்லை, நீ தூயவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவராக ஆகிவிட்டேன். இரண்டாவதான துவா பதட்டம், பயம், துன்பம் போன்ற எல்லாவற்றிற்கும் மிக்க வலுவான ஒரு துவாவா இருக்கு. இந்த ஒரு துவா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் ஓதப்பட்டது. சிலைகளுக்கு உயிரற்றவை என்பதை நிரூபிக்கிறதுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தந்திரமான செயலை செஞ்சாங்க. சிறிய சிலைகள் எல்லாவற்றையும் கோடாரியால உடைச்சிட்டு அந்த கோடாரியை பெரிய சிலையுடைய கழுத்துல தொங்க விட்டாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு அவங்க புரிய வைக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க எல்லாரும் ஒரு போயிட்டு வந்து பார்க்கும்போது எல்லாமே உடைக்கப்பட்டு தகர்த்து அவங்க வணங்கக்கூடிய அந்த சிலைகள் எல்லாமே உடைச்சிருக்கவும் இதை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சி அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் செய்யலை, பெரிய சிலை தான் செஞ்சிச்சு, அதை நான் பார்த்தேன், வேணும்னா நீங்கள் அந்த சிலைகிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகன்னா அப்போ அவங்களுக்கு புரியும்ல, சிலை உயிரற்றவை, அதால் எதுவுமே சொல்ல முடியாது, செய்ய முடியாதுங்கிறத அவங்க புரிய வைக்கணுங்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்க. ஆனால் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கலை, நம்பலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலே கோபமாக ஆனாங்க அந்த சமூகம். அப்போது அந்த சமூகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்யறதுக்கு நெருப்புல தள்ளி விடுறதுக்கு முடிவெடுத்தாங்க. அப்போது அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவை மட்டுமே அவங்க வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த நெருப்பு குண்டத்துல அவங்க தூக்கி எறியப்பட்டாங்க. ஆனால் அந்த நெருப்பு குண்டம் எல்லாவற்றையும் எரிக்கக்கூடிய அந்த நெருப்பு அந்த ஆற்றலையே இல்லாமல் போகும்படி அல்லாஹ் அந்த நெருப்புக்கு ஆணையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதினாங்க. இதை கொண்டு குர்ஆனுடைய வசனம் இடம்பெற்றிருக்கு. இப்ராஹிம் தீக்கிடங்களில் எரியப்பட்டவுடன் நெருப்பே இப்ராஹிம் மீது நீ குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு என்று நாம் கூறினோம் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹு தாலா இருபத்தி ஓராவது ப- இருபத்தி ஓராவது அத்தியாயம் அறுபத்தி ஒம்போதாவது வசனத்துல அல்லாஹ் தாலா இதை குறித்து படிப்பினையாக நமக்கு எடுத்துரைச்சிருக்கான். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல ஓதக்கூடிய துவா என்ன அப்படின்னா, ஹஸ்புன் அல்லாஹு நிஹ்மல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நிஹ்மல் வக்கீல். அல்லாஹ் போதுமானவன், மேலும் அவன் அவனே சிறந்த பொறுப்பாளனும் ஆவான் அப்படின்னு தான் இதனுடைய அர்த்தம். நம்மளுடைய எல்லா பயம், பதட்டம் போன்ற எல்லாவற்றிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வலுவான திக்ரில் இதுவும் ஒன்று. இந்த ஒரு திக்ரையும் நாம் வளமையாக்கி கொள்ளணும். மூன்றாவது திக்ர் என்ன அப்படின்னா, இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நடந்த உரையாடலில் ஒன்று. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க ரொம்ப கடினமாக வேலை செஞ்சு, அவங்க வீட்டு வேலையை செஞ்சு அவங்க கையெல்லாம் பழுத்து கிடந்துச்சு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, எனக்கு ஒரு வேலை வேலை பெண், அடிமை பெண் எனக்கு வேணும், என்னுடைய வேலை ரொம்ப எனக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து, ஃபாத்திமாவே, உன் சிரமம் தீங்குவதற்கு அதுக்கு நிகராக உன்னுடைய சி சிரமம் வந்து நீங்கிறதுக்கு ஒரு அடிமை வேணும்னு கேட்குறீல்ல, அந்த அடிமைக்கு நிகராக உன்னோட சிரமம் தீ தீர்ந்ததற்கு நிகராக உனக்கு ஒரு திக்கரை நான் கற்றுத்தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ என்ன திக்கரை சொல்லிக் கொடுங்க அப்படி கேட்டப்போ, படுக்கிறதுக்கு முன்னாடி, தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு முறை, மொத்தம் நூறு முறை நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி ஓதிட்டு படுத்தா நம்ம சிரமம், நம்ம எதை கொண்டு சிரமப்படுறோமோ அந்த சிரமத்தை நீக்கின சக்தி இந்த மூன்றுக்கும் இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத் தந்திருக்காங்க. தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து நம்ம கண்ணீர் சிந்தும் போது கண்டிப்பாக அல்லாஹு தாலா நமக்கு நம்ம என்ன விஷயத்துக்காக கேட்குறோமோ அந்த துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுப்பான். நாளை மறுமையில் அப்படிப்பட்டவங்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹுடைய அர்ஷில் நிழல் கிடைக்கும். அது ரொம்ப உறுதியான ஒரு செயல். நம்ம செய்கிற தவறுகளுக்கு, நாம் செஞ்ச எல்லாத்துக்குமே தனிமையில் நம்ம அல்லாஹ்விடம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு கண்ணீர் சிந்தி அழுவக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அப்போது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்றையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த துவாவையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த ஒரு துவாவையும், மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த மூன்று திக்கர்களையும் நம்ம வாழ்க்கையில வளமையாக்கி கொண்டே வந்தா கண்டிப்பா நம்மளோட கவலைகள் எல்லாமே நீங்கி நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஓதி பாருங்க. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ரொம்பவும் சின்ன சின்ன வரி தான் இந்த மூன்றுமே. உங்களுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. உங்களால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஓத முடியுதோ, எந்த நேரத்தில் வேணாலும், உங்களுக்கு சிரமமான நேரத்தில் கண்டிப்பாக இதை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுக்கு கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.